வணக்கம் சகோதரிகளே, நான் ஜெயா கயல்விழி, Dream Fit Designing. இது வரைக்கும் நான் போட்ட வீடியோ ஷார்ட்ஸுக்கெலாம் நிறைய வரவேற்பு கொடுத்தீங்க, ரொம்ப thanks. தொடர்ந்து நீங்கள் சென்ட் பண்ணுற எல்லா மெசேஜுக்கும் நான் வந்து வாட்ஸ்அப்பில் ரிப்ளை கொடுத்துட்ருக்கேன். கமெண்ட்லேயும் நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். தொடர்ந்து என்னோடய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற டிப்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் அது ரொம்ப உபயோகமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ப்ளவுஸ் ஃபிட்டிங் சீக்ரெட்ஸில் இன்றைக்கி ஒரு முக்கியமான சீக்ரெட்டை வந்து ரிவீல் பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு வீடியோவில் நான் வந்து ஒரு ஃபிட்டிங்காக இருக்கிறதுக்கு நான் வந்து என்னெல்லாம் உங்களுக்கு பேசிக் ஸ்டெப்லேருந்து போகணும் அப்படின்றத நான் உங்களுக்கு அதில் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதுக்கு அடுத்து தொடர்ந்து உங்களுக்கு ஒரு மெஷர்மெண்ட்டு பர்ஃபெக்டாக நம்ம எப்படி எடுக்கணும், அப்போ தான் நமக்கு வந்து அந்த ப்ளவுஸ் வந்து ஃபிட்டிங்காக இருக்கும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் பார்க்காதவங்க அந்த வீடியோவில் போய் நீங்கள் பார்த்து கூட அதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இந்த வீடியோவை கண்டினியூஸாக நான் நிறைய ஸ்டெப்ஸ் பேசிக்லேருந்து போகும்போது ஒரு சில விஷயத்தை வந்து நான் ஸ்கிப் பண்ணிடலாம் அப்படின்னு நான் யோசித்தேன். ஸோ இப்படி ஸ்கிப் பண்ணிடலாம், அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடலான் இருக்கும்போது தான் என்கிட்ட வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸாக அந்த கஸ்டமர் வந்து என்கிட்ட ஸ்டிச் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வந்து எனக்கு கால் பண்ணி பேசினாங்க, இந்த மாதிரி அக்கா நீங்கள் வந்து எனக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்தீங்க, நிறைய டிப்ஸு சொன்னீங்க, அதை நான் இன்றைக்கு வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், நீங்கள் அதை பற்றியும் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. சரி, அதுக்கப்புறம் தான் நான் டிசைட் பண்ணேன், சரி நம்ம இதையும் அவங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலான்ட்டு. ஸோ அது ரிலேட்டடாக நான் அவங்களுக்கு சொல்லும்போது நான் அவங்களும் என் கூட வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். அவங்களும் நம்ம கூட வந்து ஜாயின் பண்ணிக்கிறதுக்கு வராங்க. தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். நான் வந்து அடுத்தடுத்த சீக்ரெட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு.
ஹாய் அக்கா.
வா வினிதா, நீங்கள் ஃபோனில் பேசின மாதிரி உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண அந்த டிப்ஸ் எல்லாமே வந்து நான் வியூவர்ஸுக்கும் இன்றைக்கி எக்ஸ்பிளைன் பண்ணலாம் நான் டிசைட் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னால் நீங்கள் உங்களோட ஷேரிங் சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுங்கள்.
நான் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸாக டீச்சிங் ஃபீல்டில் இருக்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், டீச்சர்ஸாக இருக்கிறவங்களுக்கு சாரீ வந்து பர்ஃபெக்டாக நம்ம வியர் பண்ணிட்டு போகணும். ஸோ முன்னாடியெல்லாம் வந்து நான் ப்ளவுஸுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் தரமாட்டேன். ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி போட்டால் போதும் அப்படின்னு நினைப்பேன். பட்டு எனக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸுக்கு முன்னாடி தான் வந்து ட்ரீம் ஃபிட் டிசைனிங்கோட இந்த அக்காவோட ரெஃபரன்ஸ் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் அவங்கக்கிட்ட ஒரு ஒரு வாட்டியும் வந்து ஸ்டிச் பண்ண கொடுக்கும்போது அவங்க வந்து என்னென்ன டிப்ஸு ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. நான் அவங்க சொன்ன எல்லா டிப்ஸுமே வந்து ஃபாலோ பண்ணேன். பண்ணதுக்கப்புறமா தான் இப்போ வந்து எனக்கு நான் எந்த சாரீ எந்த ப்ளவுஸ் வியர் பண்ணாலும் கம்ஃபர்டபுளாக இருக்குது.
இப்போது இவங்க சொல்கிறது எல்லாமே ரொம்ப கரெக்டு. இப்போ அவங்களுக்கு எல்லாமே ப்ளவுசஸ்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ ஸ்கூலில் வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அவங்க இருக்கிற போது அவங்களுக்கு அந்த டைம் வந்து எப்போவுமே அது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு நான் வந்து தொடர்ந்து சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒரு ஸ்டிச்சிங்கு அப்படின்றது ஒரு சாதாரண விஷயம் அப்படின்ட்டுலாம் இல்லை. எல்லா லேடிஸுமே எதிர்பார்க்குறது கரெக்ட் ஃபிட்டிங். இது வந்து ஒரு ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை எல்லாருமே விரும்புகிற ஒரு விஷயம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை கரெக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். தொடர்ந்து இன்றைக்கி சொல்ல போகிற இந்த சின்ன விஷயத்தையும் நீங்கள் வந்து உங்கள் சைடில் கரெக்ஷன் பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து பேச போகிற ஒரு டாப்பிக்கில் வந்து ஃபஸ்ட்டு விஷயமா நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, ஒரு கஸ்டமர் வந்து ஒரு டெய்லர்கிட்ட மெஷர்மெண்ட்டு கொடுக்கும்போது ஃபார் எக்ஸாம்பிள் டைரெக்டாக கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு இன்னர் வேர் வந்து அவங்க எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்கன்றத ஒரு முக்கியத்துவமாக பார்க்கணும். நம்ம இப்போ மெஷர்மெண்ட் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து நார்மல் நார்மலாக யூஸ் பண்ணுவாங்க, இன்னொருத்தர் வந்து கொஞ்சம் பேடட் டைப்பு யூஸ் பண்ணுவாங்க. அது அவங்கவுங்க கன்வீனியன்ஸை பொறுத்து. இப்போ மெஷர் அவங்க வந்து ஒரு ப்ளவுஸ் கரெக்டாக இருக்குது, ஒரு டெய்லர்கிட்ட போகிறாங்க, அளவு எடுக்க சொல்கிறாங்க. அளவு எடுக்கும்போது அவங்க அளவு எடுக்கும்போது என்ன type of inner wear use பண்ணியிருந்தாங்களோ அதே தான் அவங்க கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த ஆஃப்டர் ஃபினிஷிங்க்கு அப்புறம் ஸ்டிச்சிங்க்கு அப்புறம் நார்மல் ஒரு இன்னர் வேர் அவங்க யூஸ் பண்ணாங்க அப்படின்னும் போது அந்த ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்காது. ஸோ நம்ம இங்கே நெக்கு கிட்ட லூஸ் கொடுக்கும், இந்த ஃபிட்டிங் வந்து இந்த இடத்துல சுருக்கம் கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் அது பர்ஃபெக்டாக இல்லாமல் இருக்கும். ஸோ அதை வந்து கரெக்ட் பண்ணணும். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா ஒரு மெஷர்மெண்ட் ப்ளவுஸ் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி டூ டைப் இன்னர்வேர் வந்து அவங்க யூஸ் பண்ண தான் செய்கிறாங்க. யூஸ்வலாக எல்லாருமே கரெக்டாக வந்து அதை ரெகுலராக பண்ணுவாங்க. இந்த டைப்பும் யூஸ் பண்ணுவாங்க, நார்மலும் யூஸ் பண்ணுவாங்க, பேடடும் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி யூஸ் பண்ணும்போது இப்போ ஒரு அளவு ப்ளவுஸ் வந்து போட்டு பார்க்குறாங்க, ஆ இது ரொம்ப கரெக்டாக இருக்குது அப்படின்னு ஒரு மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிடுறோம் நம்ம. அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம வேர் பண்ணும்போது நம்ம ஒரு பேடட் ப்ரா போட்டிருப்போம், அப்போ வந்து அது கரெக்டாக இருந்திருக்கும். ஸோ அதை நம்ம மெஷர்மெண்ட்டுக்கு கொடுத்துட்றோம். நமக்கு வந்து எல்லா ப்ராசஸும் முடிஞ்சு ஸ்டிச் பண்ணி நமக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம நார்மல் பிரேசியரை நம்ம உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ப்ளவுஸை நம்ம போட்டோம் அப்படின்னோம்னா அது கரெக்டாக உங்களுக்கு ஃபிட்டிங்காக இருக்காதுல்ல. ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் இதில் கொஞ்சம் நம்ம கவனம் வச்சு அதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணி தானே ஆகணும். அடுத்த விஷயமும் வினிதா, அதாவது என்ன அப்படின்னா ஒரு இன்னர் வேர் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கையில் மட்டும்தான் வாஷ் பண்ணணும். கையில் வாஷ் பண்ணால் மட்டும்தான் அது நமக்கு கொஞ்சம் லைஃப் லாங் இருக்கும், நம்மளோட க கண்ட்ரோலில் அது இருக்கும். வாஷிங் மிஷினில் இப்போ நம்ம வந்து கொஞ்சம் ரொம்ப பிஸி ஷெட்யூல்டில் நம்ம அதை வாஷ் பண்ணுறதுக்காக வாஷிங் மிஷினில் நம்ம போட்டுடுறோம். அப்படி நம்ம போடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ஸ்டாப்லாம் வந்து லூஸ் ஆயிரும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஒன்று வாங்கும்போது பார்த்திங்கன்னா இந்த இந்த டை இந்த மாதிரி ஒரு கரெக்ஷனில் கரெக்டாக இருக்கும்போதே நம்ம வந்து அதை வேர் பண்ணிடுவோம். அது ரொம்ப பர்ஃபெக்டாக நமக்கு இருக்கும். ஸோ கையில் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி இந்த லூஸ் ஆகிறது வராது நமக்கு. ஆனால் அதே நம்ம வாஷிங் மிஷினில் போடுறதுனால ஆட்டோமேட்டிக்காக இது லூஸ் ஆயிரும். கையிலேயே வாஷ் பண்ணாலும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அது லூஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு ஒரு கொஞ்சம் அந்த மாதிரி லூஸ் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணோம் அப்படின்னோம்னா அந்த ஸ்டாப்பை வந்து நம்ம கொஞ்சம் இந்த இடத்துல கொஞ்சம் இவ்வளோ தூரத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணணும். இல்லை அதை அட்ஜஸ்ட் பண்ணாமலே போட்டோம் அப்படின்னோம்னா நம்ம ப்ள வேர் பண்ணுற ப்ளவுஸும் நமக்கு வந்து ஃபிட்டிங்காக உள்ளே வந்து ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து நமக்கு உட்காராது. ஸோ இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வந்து நம்ம இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஸோ அது வந்து நம்ம தொடர்ந்து நம்ம சின்ன விஷயமா இருந்தாலும் இல்லை எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் ஸோ இதை ஒரு ஞாபகமாக எடுத்துகிட்டு இதை நீங்கள் கண்டினியூஸாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே வினிதா, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எப்படி ப்ளவுஸ் வேர் பண்ணீங்க, இப்போ அதை எப்படி கரெக்ஷன் பண்ணிக்கிட்டீங்க?
ஃபஸ்ட்டு நான் வந்து லெஃப்ட் டு ரைட்டு வேர் பண்ணுவேன்க்கா. நீங்கள் சொன்னதுக்கப்புறமா நான் அதை வந்து அந்த தப்பை வந்து கரெக்ஷன் பண்ணிக்கிட்டேன்.
ம்
அதுக்கப்புறம் வந்து ரைட்டு டு லெஃப்ட் வந்து நான் வேர் பண்ண ஆரம்பித்தேன். அது எதுக்காக சொன்னீங்க அப்படின்றத நீங்கள் வியூவர்ஸுக்கு சொல்லிடுங்க.
ஓகே, அதாவது ஒரு ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த சைடு வேர் பண்ணும்போது பர்ஃபெக்டாக உட்காந்துரும். ஆப்போசிட் சைடு நம்ம இந்த சைடு வேர் பண்ணும்போது உங்களுக்கு பர்ஃபெக்டாக உட்காராது. அதில் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா நம்ம கரெக்ட் ஃபிட்டிங்கில் ப்ளவுஸை மெஷர்மெண்ட்டில் டைட்டாக ஸ்டிச் பண்ணுறோம். அதனால் அது வந்து நமக்கு இந்த சைடு மெயின், இந்த சைடு நம்ம சாரீ போட்டுருவோம். ஸோ இந்த சைடு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டிய ஸ்டெப்பு இதை இந்த கை தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணணும். உள்ளே போட்டுடணும், ப்ளவுஸை வந்து வேர் பண்ணிடணும். இந்த சைடு நீங்கள் கரெக்டாக இந்த ஆமோல் கிட்ட வந்துட்டு இந்த ஸ்டிச்சஸ்ஸு இந்த ஸ்டிச்சஸும் கரெக்டாக ஆமோலுக்கு கரெக்டாக நீங்கள் உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து இந்த ப்ளவுஸை வேர் பண்ணிவிட்டு அப்புறம் நம்மளுடைய கரெக்ஷன்ஸு இன்னர் வேறு எல்லாமே கரெக்டாக போட்டு ஃப்ரண்ட்டு போர்ஷனை வந்து கரெக்டாக அந்த பாயிண்டில் கப்பில் உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஹூக்ஸை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். இப்படி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணும்போது இன்னும் வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஓகே வினிதா, நீ நிறைய சாரீஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நான் ஆரம்பத்திலே நோட் பண்ண என்ன விஷயம்?
இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்காக்கா? இதெல்லாம் நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுத்த ப்ளவுசஸ் தான். நான் ஒரு சிலதை எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இங்கே பாருங்கள், மேரேஜுக்காக நான் வந்து உங்ககிட்ட ஸ்டிச் பண்ண கொடுத்தேன்.
ஆமாம், இது வந்து ஒரு ஊரில் ஒரு மேரேஜுக்காக
இதில் எந்த சாரியில் எந்த டிசைனுமே இல்லை. ஆனால் இந்த ப்ளவுஸு பாருங்கள், அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும், ரொம்ப கிராண்டாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச ப்ளவுஸு இது. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஒர்க் எல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஒரு ரிலேட்டடான ஒரு பூ இது.
நான் உங்களுக்கு ஓ ஆமாம், ரொம்ப அழகாக இருக்குது.
ம் இது எல்லாமே ஆரி ஜர்தோசி நச்சு இந்த இது யூஸ் பண்ணது எல்லாமே ஊசி வேலை தான் இதில் அதிகமாக இருந்தது. சரி, ரொம்ப கிராண்ட் சாரீ, ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் சாரீ அப்படின்னு சொன்னதுனால நான் கொஞ்சம் கிராண்டாக நான் போட்டு கொடுத்தேன்.
ஆமாம், இதுக்கான டிசைன் கூட நான் வந்து பெருசாக உங்களுக்கு எதுவும் தரல.
ம்
ஆனால் என்னோட சாரீக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ அழகான டிசைன் உங்களால் பண்ண முடியுமோ அப்படின்றத நான் வந்து அவங்களுக்கு சொல்லியிருந்தேன்.
ம்
அவங்க இந்த சாரீக்கு ஏற்ற மாதிரி பாருங்கள், அவ்வளோ பர்ஃபெக்டான ஒரு ப்ளவுஸ் எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்தாங்க. அவ்வளோ பர்ஃபெக்டான டிசைன், ரொம்ப கிராண்டாக இருக்குது. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து கேட்டாங்க, இது எங்கே ஸ்டிச் பண்ணீங்க, ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. தென் பார்த்தீங்கன்னா இன்னொரு சாரீ பாருங்கள், இது.
ஆமாம், இந்த சாரீ எனக்கு ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்குது. நீ எனக்கு ஃபோன் பண்ண வீட்டுக்கு போயிட்டு இதில் டிசைன்ஸே இல்லைக்கா, ஆனால் நான் டிசைன் சொல்ல முடியல, நீங்கள் இதுக்கு என்ன டிசைன் போடுவீங்கன்னு எனக்கு தெரியல, ஆனால் நீங்கள் பண்ணி தருவீங்கன்னு சொல்லிட்டு நீ தூங்கிட்ட அப்படி நான் தான் அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ஆமாம்
ஆனாலும் எடுத்துட்டேன் டிசைனு. ம்
ஆமாம், கண்டிப்பாக. இங்கே பாருங்கள், இந்த சாரிலையுமே வந்து எந்த டிசைனும் கிடையாது. ஆனால் இந்த ப்ளவுஸ் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும், அழகாக இருக்குது. இந்த டிசைனும் அவங்களாவே தான் பண்ணாங்க. ஸோ நான்
ஆக்சுவலாக நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இது வந்து டிசைனே இல்லை இந்த சாரியில், ஒரு பூ இல்லை, ஒரு லீஃப் இல்லை, எதுவுமே இல்லை. இது கலர் வந்து ஒரு கொஞ்சம் பீகாக் கலரு அப்படின்னவே அந்த பீகாக்கை நான் போட்டுட்டேன்.
ஆமாம், அதனால் அவங்க வந்து பீகாக்கு ரிலேட்டடான ஒரு பர்ஃபெக்டான டிசைனை வந்து எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா பண்ணாங்க. தென் இன்னொரு சாரியும் வச்சுருக்கிறேன்.
பாருங்க, ரெட் கலர் சாரீ
ஆமாம், இது வந்து கொச்ச கொச்சன்னு இருக்குது. எனக்கு இதில் என்ன டிசைன் போட்டு என் ப்ளவுஸ் அழகாக்கி தருவீங்களோ எனக்கு தெரியல அப்படின்னு கேட்டேன் நீ.
இருக்கு இதில். ஆமாம், நீங்களே பாருங்கள், இதில் எந்த டிசைன்ஸுமே இல்லை பார்த்தீங்களா? ஆனால் ப்ளவுஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த அதுக்கேற்ற மாதிரி சாரீக்கு ஏற்ற மாதிரி கலர் வந்து யூஸ் பண்ணி எனக்கு பர்ஃபெக்டாக இதுவும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்கக்கிட்ட நான் ஸ்டிச் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து எனக்கு எல்லா ப்ளவுஸும் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க. இது மட்டும் இல்லை, நான் நிறைய ப்ளவுஸ் அவங்ககிட்ட ஸ்டிச் பண்ணி இருக்கிறேன். ஃபைவ் இயர்ஸாக அவங்கக்கிட்ட நான் தொடர்ந்து ஸ்டிச் பண்ணிட்டு வரேன். இவங்ககிட்ட நான் ஒரு ப்ளவுஸ் கொடுத்தேன் அப்படின்னா நான் வந்து கான்ஃபிடென்ஸாக கொடுத்துருவேன். டிசைன் வந்து நான் கொடுத்து தான் அவங்க ஸ்டிச் ஸ்டிச் பண்ணணுன்றது கிடையாது. அவங்க அந்த சாரீக்கு ஏற்ற மாதிரி டிசைன்ஸு போடுவாங்க அப்படின்றது வந்து எனக்கு தெரியும். ஸோ கடையிலேருந்து வாங்கிட்டு வருவேன், எனக்கு பிடிச்ச சாரீ வாங்கிட்டு வருவேன். நான் பாக்ஸோட அப்படியே வந்து அவங்கக்கிட்ட கொடுத்துருவேன்.
நீ மட்டும் இல்லை வினிதா, நிறைய கஸ்டமர் வந்து அந்த ஷாப்பர் பேக்கோட அப்படியே கொடுத்துட்டு போயிடுவாங்க.
கொடுத்துருவாங்க.
ஸோ நான் தான் லைனிங்லேருந்து ஃபால்ஸ்லேருந்து யூஸ் பண்ண வேண்டிய மெட்டீரியல்ஸ்லேருந்து பேட்ச் என்ன தேவைன்றது எல்லா கலெக்ஷன்ஸும் நான் தான் பண்ண வேண்டியதாக இருக்குது. ம்
ஆமாக்கா, எனக்கு இவ்வளோ நீங்கள் பண்ணி கொடுத்துருக்கீங்கல்ல, இவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து கிராண்டாக பண்ணி கொடுத்துருக்கீங்க. அப்போ எனக்கு வந்து உங்கள் மேலே வந்து கான்ஃபிடன்ஸ் இருக்குது. நீங்கள் எந்த சாரீஸ் கொடுத்தாலும் அதுக்கு வந்து பர்ஃபெக்டான டிசைன் நீங்களே சூஸ் பண்ணி போடுவீங்க அப்படின்றது.
thank you thank you thank you so much.
அதனால தான் தொடர்ந்து நான் உங்ககிட்ட வந்து ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஸ்டிச் பண்ணுறது மட்டும் இல்லை, என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்குமே நான் வந்து உங்களை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன்.
ம் ஆமாம், நிறைய பேர் உன் ஃப்ரெண்டுன்னு சொல்லி கால் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ட்ரீம் கால் பண்ணியிருக்கிறேன். ஓகே, ஸோ ட்ரீம் ஃபிட் டிசைனிங்கில் பர்ஃபெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க.
ம்
நீங்கள் எந்த சாரீஸாக இருந்தாலும் நீங்கள் அவங்ககிட்ட கொடுக்கலாம். அவங்க வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கும் என்ன மாதிரி பர்ஃபெக்டாக ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணும்னா ட்ரீம் ஃபிட் டிசைனோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்குது. அதுக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் அவங்ககிட்ட ஸ்டிச் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து கான்ஃபிடென்ட்டாக அவங்ககிட்ட நீங்கள் உங்கள் ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணிக்கலாம். அவங்க கஸ்டமைஸ் பண்ணி பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க. உங்க சரியான டைமில் வந்து டெலிவரியும் பண்ணிக்குவாங்க. ஒரு விஷயம் கேட்டுக்கிறேன்க்கா, எப்போ நீங்கள் ஆன்லைன் கிளாஸ் பண்ண போகிறீங்க?
சொல்லுமா. ஓகே வினிதா, ரொம்ப thanks இந்த வீடியோவில் என் கூட ஜாயின் பண்ணதுக்கு. நீ கேட்ட இந்த ஆன்லைன் கிளாஸஸ் அதுக்கான ப்ராசஸ் வந்து போய்கிட்டு தான் இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நான் அப்கமிங் வீடியோவில் வந்து அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லுவேன். தொடர்ந்து என்னோடய வீடியோவை பாருங்கள். பெண்களுடைய திறமைகளும் கனவுகளும் நிறைவேற எங்கள் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஒப்பீனியனை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு எந்த டாபிக் பற்றி நீங்கள் கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்யூச்சரில் நான் வந்து அதை வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன்.